ரொரன்ரோ விமான நிலையத்தில் தமிழ் இளைஞனின் அதிரடி செயல், போலீசாரினால் கைது. ரொரன்ரோ விமான நிலையத்தில் இடம்பெற்ற பாரிய தங்க கொள்ளை சம்பவம் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் தமிழர் ஒருவர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரொரன்ரோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் $20 மில்லியன் பெறுமதியான தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பில் ஒன்டாரியோவைச் சேர்ந்த 3 பேரும் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரிலிருந்து கனடாவுக்கு இந்த தங்கம் மற்றும் 2 மில்லியன் அமெரிக்க டாலர் ரொக்கம் விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி கனடாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த தங்கம் மற்றும் அமெரிக்க டாலர்களின் மொத்த பெறுமதி சுமார் $20 மில்லியன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரம்டன் பகுதியினைச் சேர்ந்த 34 வயதான பிரசாத் பரமலிங்கம் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கும்பல் நாடு கடந்த துப்பாக்கி கடத்தலில் ஈடுபட சதி செய்ததாக அமெரிக்காவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி கடத்தல் குற்றச்சாட்டில் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் முதல் பிரசாத் பரமலிங்கம் ஈடுபட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் ரொரன்ரோ விமான நிலையத்தில் தங்கம் திருடப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்துக்கும் துப்பாக்கி கடத்தல் குற்றச்சாட்டுக்கும் இடையிலான தொடர்பு தெளிவாக தெரியவில்லை. நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்ட அனைத்து நபர்களும் நிரபராதிகள் என்று கருதப்படுகிறது.